அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பிறக்கக்கூடிய தை மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பல பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ராசியில கேது, சுகஸ்தானத்துல புதன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், ரணருண யோக ரோகஸ்தானத்துல சுக்கிரன் சனி, களத்திரஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய், சந்திரன் என கிரகநிலை உள்ளது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்திலிருந்து சூரியன் வந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் வக்கரம் ஆரம்பிக்குது. பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்திலிருந்து புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் வந்து களத்திரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்படி இருக்கிறப்ப கன்னிராசினருக்கு இந்த மாதம் வந்து எல்லா எதிர்ப்புகளுமே வந்து அகலும். பகையெல்லாம் விலகி எதிலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்கும். தகராறுகள், வழக்குகள் அது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாவே அமையும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாம எதையுமே துணிச்சலா செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சல் வந்து குறையும். எடுத்த காரியத்தை வந்து வெற்றியுடன் வந்து நீங்க செய்து முடிப்பீங்க. என்னப்படி எல்லாமே உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டி எல்லாமே உங்களுக்கு குறையுங்க. உங்களுடைய செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவர்கள் கூட தாமதமாகவே தாமாகவே முன் வந்து விலகி விடுவாங்க. பண வரத்து வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து கூடுதலா இருக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சியில வந்து ஈடுபடுவீங்க. குடும்பத்துல இருந்த மன வருத்தங்கள்லாம் மாறி சுமூகமான நிலை வந்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி வந்து குறையும். வீட்டில வந்து சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. திருமண முயற்சி வந்து உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. பிள்ளைகளால வந்து பெருமை உண்டாகும். பெண்களுக்கு சாதக பா சாதக பாதகங்களை பற்றி கவலைப்படாம எந்த காரியத்தையுமே வந்து துணிச்சலாக செய்து முடிப்பாங்க. எதிர்ப்புகள் எல்லாமே வந்து விலகி போகும். கலைத்துறையினரை பொறுத்த அளவுல பேச்சு திறமையால காரியங்களை வந்து சாதகமா செய்து முடிப்பீங்க. அலைச்சல் வந்து உங்களுக்கு குறைவாக இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன்தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசியல் துறையினரை பொறுத்தளவுல எதிர்பார்த்த காரியங்கள் வந்து தடைகள் இன்றி முடிய போகுது. எதிர்ப்புகள் வந்து மறையுங்க. பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நீங்கி மன உறுதி வந்து அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்தளவுல எதிலுமே வெற்றி பெறுவாங்கங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பொதுவா அமோகமான பலன்கள் தாங்க இந்த மாதம் கிடைக்க போகுது. வருமானம் வந்து அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்துல மகிழ்ச்சி வந்து பெருகுங்க. உங்க ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துல வியாழன் கிரகம் இருப்பதால அனைத்து விதமான நல்ல பயன்களையும் வந்து உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை வந்து வியாழன் கிரகம் வீற்றிருக்கிறார். குரு பார்க்கின்ற இடத்தில் வலிமையை சேர்ப்பார். அப்படிங்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம், கடுமையான உழைப்பு, நியாய தர்மத்தை கையில் வச்சுக்கிட்டு ஓடுகிற ஓட்டம், பொறுப்புகள், இது இது போன எல்லா விஷயமே வந்து புதிய உத்வேகத்தை வந்து ஏற்படுத்தும். ராசிநாதன் வந்து புதன் பகவான் ஐந்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறதுனால உங்கள் பொறுப்பை மீறி உங்கள்கிட்ட வேலையை எதிர்பார்ப்பாங்க. பொறுப்புகள், வேலைகள், வேலை பளு எல்லாமே வந்து அதிகரிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். எந்த விஷயங்களானாலும் இருந்தாலும் கோபப்படாம நிதானமா இருக்கிறது ரொம்ப நல்லது. இதனால பயப்பட தேவையில்லைங்க. உங்கள் ராசியை வந்து குரு பார்க்கறதுனால நல்ல அனுகூலமான பலன்கள் தாங்க கிடைக்கும். பனிரெண்டாவது பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பனிரெண்டாவது இடம் என்பது அயன சயன போக பாக்கியங்கள் உண்டாவதால் யோகங்கள் வந்து உங்களுக்கு உண்டாகலாங்க. கெட்ட பெயர் வாங்குவது, நொடிந்து போவது, கஷ்டப்படுவது, தூக்கம் வராமலும் தவிர்ப்பது போன்ற காரியங்கள்லாம் வந்து உண்டாக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல என்ன யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இது போன்ற மன அழுத்தத்தெல்லாம் வந்து நீங்க சந்திக்கலாங்க. இவை எல்லாமே வந்து இந்த முப்பது நாட்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே நல்லது நடக்கும். பிள்ளைகள் சொல்வதை வந்து கேட்கறது இல்ல, பெற்றோர்கள் வந்து மதிக்கிறது இல்ல. சில குடும்பத்துல வேற்றுமை, வேறுபாடுகள், கணவன் மனைவிக்கிடையே என்ன முரண்பாடு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் செல்லும் போது அவர் நன்மைகளை செய்வார் அப்படின்னு நம்ம குறிப்பா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா பதினோராவது இடத்துல பார்த்து கொண்டிருக்கிற கன்னி ராசிக்காரர்களுக்கு விவசாயம், இயற்கை சார்ந்த தொழில் செய்பவங்களுக்கும் ஓரளவு லாபம் கிடைக்குங்க. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய வியாழன் கிரகம் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால வெளியூர், வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. சுற்றுலா செல்வது, வெளியூர் வெளிநாடு செல்வது, ஆன்மீக பயணம், தீர்த்தவாரி செல்வது போன்ற யோகங்கள்லாம் வந்து உங்களுக்கு உண்டாகும். மொத்தத்துல வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கறாரு. திடீர் திருமண வாய்ப்புகள் கூட உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதுவரை திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க கூட திடீர்னு திருமணத்துக்கு ஒப்புதல் அளிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. திடீர் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. குதூகலமான அனுபவங்கள் உண்டாகும். வாய்ப்புகளும் நிறைய உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்துல ஒரு பக்கம் உங்களுக்கு வேலைப்பளு, பொறுப்புகள் வந்து கூடும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பொறுப்புகள், கடின உழைப்பு, அதிக தூரம் பயணிக்க வேண்டிய சூழல் கூட உண்டாகும். ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால மிகப்பெரிய உசிதம், நோய், விபத்து, கடன், சட்டம், வழக்கு போன்ற கெட்ட சம்பவங்கள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. பயணத்தால மகிழ்ச்சி அடைவீங்க. தொழில் விருத்திகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பூமி சார்ந்த தொழில், கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கு நிறைவான காலமாக இருக்கும். ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அந்நிய தேசத்துல வாழ்பவங்களுக்கு கொண்டாட்டமான காலமா இந்த மாதம் அமையும். பக்கத்துல இருக்கக்கூடிய உங்க பக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது அவசியம். உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படுங்க. வாக்கு வன்மையால அனுகூலம் உண்டாகும். எந்த காரியத்தையுமே யோசிச்சு செய்யறது ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் வந்து உங்களுக்கு குறையுங்க. காரிய வெற்றியும் நன்மையும் உங்களுக்கு உண்டாகுங்க. அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையா செய்து முடிக்க தேவையான உதவிகள் வந்து இந்த தை மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. சுய நம்பிக்கை அதிகரிக்கும். ராசிநாதன் புதன் சஞ்சாரத்தால புத்தி தெளிவு உங்களுக்கு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியமும் உங்களுக்கு உண்டாகுங்க. சித்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும், சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கையும் ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கூட வந்து சேரும். முக்கிய நபர்களுடைய உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா நன்மைகளுமே உண்டாகி மன தைரியம் வந்து அதிகரிக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளி, புதன், ஞாயிறு. அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு. இந்த தினங்கள்ல உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நீங்க தாராளமா நடத்தி நன்மை பெறலாம். நன்றி, வணக்கம்.